Hi guys, welcome to our channel Sibi Kumar vlogs. இன்னொரு பியூட்டிஃபுல்லான வீடியோவில் உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம ஒரு ட்ராவல் vlog வீடியோவோ அந்த மாதிரி எதுவும் பண்ண போகிறது கிடையாது. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான நாள், February 26. நம்மளோட இந்தியாவோட ஹானரபிள் பிரைம் மினிஸ்டரான நரேந்திர மோடி அவர்கள் இந்தியன் ரயில்வேஸ்க்கு 552, அதாவது 552 ரயில் நிலையங்களை அம்ரித் பாரத் ஸ்டேஷன் கீழே வந்து அடிக்கல் நாட்ட இருக்கிறாரு. ஸோ அந்த ஒரு செலிப்ரேஷனில் கலந்துக்கிறக்காக தான் இன்றைக்கி நம்ம காரைக்குடி ஜங்ஷன் வந்திருக்கிறோம். ஸோ நம்மளோட ஹோம் ஸ்டேஷன் காரைக்குடி. ஸோ காரைக்குடியிலையுமே இந்த ஸ்டோன் லேயிங் வந்து இன்றைக்கி நடக்க போகுது. ஸோ அந்த ஒரு செலிப்ரேஷனில் கலந்துக்கிறக்காக தான் இன்றைக்கி நம்ம காரைக்குடி ஜங்ஷனுக்கு வந்திருக்கிறோம். பேசிக்கலி இந்த அம்ரித் பாரத் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ரயில் நிலையங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு ஸ்கீம் தான். ஸோ அந்த ஸ்கீம் கீழே தான் காரைக்குடியும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. தெற்கு ரயில்வே மதுரை கோட்டத்தின் கீழே தான் இந்த காரைக்குடி ஜங்ஷன் வந்து இருக்குது. இன்றைக்கி நம்மளோட பிரைம் மினிஸ்டர் 554 ரயில் நிலையங்களுக்கு வந்து அடிக்கல் நாட்டுறாரு அப்படின்னு நம்ம தெரிவிச்சிருந்தோம். அதில் நம்ம தமிழ்நாட்டின் கீழே பார்த்தீங்கன்னா 32 ரயில் நிலையங்கள் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழேயும் 2 ரயில் நிலையங்கள் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழேயும் வர இருக்கிறது. அந்த 2 ரயில் நிலையங்கள்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் அண்ட் திருநெல்வேலி வந்து மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழே மதுரை கோட்டம் அண்ட் திருச்சிராப்பள்ளி கோட்டத்தின் கீழே வருகின்றது. இந்த 554 ரயில் நிலையங்களில் நம்ம மதுரை கோட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா 13 ரயில் நிலையங்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா 34 ரயில் நிலையங்கள், அதில் 33 தமிழ்நாட்டிலும் 1 புதுச்சேரி மாநிலத்தின் மாகேயிலும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இவ்வாறு தான் தமிழ்நாட்டின் கீழே 34 ரயில் நிலையங்கள் இந்த அம்ரித் பாரத் ஸ்டேஷன் திட்டத்தின் கீழே வந்து தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. ஸோ வாங்க ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு நம்மளுடைய ரயில்வே ஸ்டேஷனில் இந்த அம்ரித் பாரத் ஸ்டேஷன் ஸ்கீம் கீழே என்னென்ன அப்கிரேடேஷன் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க இப்போ நம்ம காரைக்குடி ஜங்ஷனுக்குள்ளே போகலாம். ஸோ பெரிய விழா மேடை வந்து அமைச்சிருக்கிறாங்க அந்த சைடு. ஸோ வாங்க இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபங்க்ஷனில் வந்து நம்ம கலந்து கொள்ளலாம். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்ச் மாதிரி வரப்போகுது. ஸோ இங்கே வந்து காரைக்குடி ஜங்ஷன் அப்படின்னு ஸோ அதோட மாடலை போடுறேன் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இந்த சைடு ஒன் அண்ட் அந்த சைடு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு இடத்துலையுமே இந்த பெரிய ஆர்ச் வந்து வரப்போகுது இந்த ஸ்கீமின் கீழே. அம்ரித் பாரத் ஸ்டேஷன் ஸ்கீமில் வர எல்லா ஸ்டேஷன்ஸ்லையுமே இந்த மாதிரி ஒரு பெரிய ஃப்ளாக் போலும் வைக்க போகிறாங்க. ஸோ அந்த ஸ்கீமில் தான் இப்போ நம்ம காரைக்குடி ஜங்ஷன்லேயும் இந்த மாதிரி ஒரு பெரிய ஃப்ளாக் போல் வந்து வச்சுருக்கிறாங்க. February 26 Prime Minister Narendra Modi 554 stations Amrit Bharat station ஸ்கீமில் வந்து இனாக்ரேஷன் பண்ணுறாரு. ஸோ அதில் ஒரு ஸ்கீமில் தான் காரைக்குடி ஜங்ஷனும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த அம்ரித் பாரத் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ஸோ பார்க்கிங் லாட்ஸுமே வரப்போகுது. ஸோ போட்டிருக்க எல்லா துணுமே அதுதான். ஸோ ஒரு மாடர்ன் ஷேப்பில் வரப்போகிற பார்க்கிங் எல்லாமே இந்த ஏரியாவில் வரப்போகுது. ஸோ அதோடைய இமேஜையும் நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள்.
இந்த தூண்கள்லாம் எதுக்கு அமைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு பெரிய ரூஃப் வரப்போகுது நம்ம ஜங்ஷனுக்கு முன்னாடி. ஸோ முன்னாடி ஒர்க் நடந்துகிட்ருக்குது, நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஷெல்டர் மாதிரி, அதாவது ஒரு ரூஃப் மாதிரி அந்த ஃப்ளாக் போல் வரைக்குமே வரப்போகுது. இந்த புது கன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேசஞ்சர்ஸ்க்கான வெயிட்டிங் ஹால் ஏரியா வந்து இந்த காரைக்குடி ஜங்ஷனில் வரப்போகுது. ஸோ எக்ஸிஸ்டிங் பில்டிங்கோட ஒரு சம் ஏரியா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸோ பேசஞ்சர்ஸ்க்கான வெயிட்டிங் ஹால் ஏரியாவை வந்து இந்த ஏரியா வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. பேசஞ்சர்ஸ்க்கான நிறைய அம்யூனிட்டிஸ் ரயில்வேஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அதில் ஒன்று தான் இந்த automatic ticket vending machine. So க்யூவில் வெயிட் பண்ணாமல் டிக்கெட் எடுக்கிறதுக்காக ஜிபே இந்த மாதிரி விஷயங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் டிக்கெட் எடுத்துக்கலாம் இந்த ஆட்டோமேட்டிக் டிக்கெட் வெண்டிங் மிஷினில். இந்த அம்ரித் பாரத் ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா 4 பிளாட்ஃபார்ம்லேயுமே கோச் டிஸ்பிளே போர்டு அமைச்சிருக்கிறாங்க. ஸோ என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு போர்டு இருக்குது. ஸோ அதில் வந்து கோச் பொசிஷன், பிளாட்ஃபார்ம் நம்பர் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து டிஸ்பிளே ஆகும். எல்லா பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டான டஸ்ட்பின்ஸ் வந்து இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ மக்கும் குப்பை, மக்காத குப்பை அப்படின்னு சொல்லி. ஸோ இது பார்த்தீங்கன்னா 5 பிளாட்ஃபார்ம்ஸ்லையுமே வச்சுருக்காங்க. அண்ட் அம்ரித் பாரத் ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் 1ல் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வால்ஸ் வந்து கட்டியிருக்கிறாங்க. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கல் மாதிரி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? ஸோ அதுதான் இருக்கும். ஸோ பட் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு வால் செட்டப் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து அந்த எண்டு வரைக்குமே. அம்ரித் பாரத் ஸ்டேஷன் ஸ்கீம் ABSS ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா ஸோ பிளாட்ஃபார்ம் 3 அண்ட் 2ல் நம்ம நின்றுட்டுருக்குறோம். ஸோ இதில் முக்கியமான விஷயமே பார்த்தீங்கன்னா இந்த coach indication display board. So express trains வந்து போகிற 4 பிளாட்ஃபார்ம்ஸ்லையுமே இந்த கோச் இண்டிகேஷன் டிஸ்பிளே போர்டு வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் 1, இது 2, 3 அண்ட் பிளாட்ஃபார்ம் 4லேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த கோச் இண்டிகேஷன் டிஸ்பிளே போர்டு வந்து அமைச்சிருக்கிறாங்க. பிளாட்ஃபார்ம்ஸோட எல்லா ஏரியாஸ்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிட்டிங் ஏரியாஸ்க்கு வந்து தனியாக வந்து புதுசாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுவும் இந்த ஸ்கீமின் கீழே தான் வருது. ஸோ பேசஞ்சர்ஸோட லக்கேஜஸ் எல்லாமே வச்சுட்டு அவங்களோட ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு சிட்டிங் ஏரியா வந்து இதில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. பேசஞ்சர்ஸோட சேஃப்டியை அஷ்யூர் பண்ணுற வகையில் எல்லா பிளாட்ஃபார்ம்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா சிசிடிவி சர்வைலன்ஸ் கேமரா வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஸோ 5 பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இதுவுமே இந்த அம்ரித் பாரத் ஸ்டேஷன் ஸ்கீம் கீழே தான் வருது. இந்த ஸ்கீம்ஸை பொறுத்த வரைக்கும் பேசஞ்சர்ஸ்க்கான அம்யூனிட்டிஸ் வந்து நிறைய அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பிளாட்ஃபார்ம் 5 பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ முன்னாடி போனீங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்கும். ஸோ இது வந்து மற்ற எசென்ஷியல் ஒர்க்ஸ் யூஸ் பண்ணுறது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளாக் போல் அண்ட் இந்த சைடு நம்ம wall and coach position board பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்னு ஓடுது பார்த்தீங்களா? ஸோ ட்ரெயின் வரும்போது அதில் வந்து அந்த கோச் பொசிஷன் வந்து ஓடும்.
முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு எல்லோ லைன் இருக்கும். பட் இப்போ வந்து அந்த டைல்ஸ் செட்டப்லேயே வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த மாற்றுத்திறனாளிகள், அதாவது அந்த கண் தெரியாதவர்களுக்காக அவர்களுடைய வசதிக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருக்கிறாங்க பிளாட்ஃபார்ம் 1ல். அண்ட் 2 and 3லேயுமே பார்த்தீங்கன்னா இதுக்கான ஒர்க்ஸ் எல்லாமே நடந்துகிட்ருக்குது. ஸோ மேபி அதுலேயும் இந்த மாதிரி செட்டப் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ பிளாட்ஃபார்ம் 5ல வந்து ஏற்கனவே இந்த செட்டப் வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான விஷயம் தான், ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் இந்த டைல்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டேஷன்ஸில். பிளாட்ஃபார்ம்ஸில் எல்லா ஏரியாஸுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெஞ்சஸ் அண்ட் இந்த மாதிரி சேர்ஸ் எல்லாமே நிறையவே வச்சுருக்கிறாங்க. ஸோ ட்ரெயின்ஸ்க்காக வெயிட் பண்ணுற பேசஞ்சர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சைட் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம்ஸ் வந்து அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான தனி ரெஸ்ட் ரூம்ஸ் அண்ட் ஆண் பெண்களுக்கான தனி ரெஸ்ட் ரூம்ஸ் சொல்லி எல்லாமே செப்பரேட்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ரயில்வேஸோட ஒரு இனிஷியேட்டிவ் தான் இந்த ஒன் ஸ்டேஷன் ஒன் ப்ராடக்ட் அப்படிங்கிற இந்த ஸ்டால்ஸ். ஸோ எந்தெந்த ஊரில் எந்தெந்த விஷயங்கள் வந்து ஃபேமஸாக இருக்குதோ ஸோ அதுக்கான ஒரு ஸ்டால்ஸ் வந்து அந்தந்த ரயில்வே ஸ்டேஷன்ஸில் இருக்கும். ஸோ அதுவும் இந்த ஸ்கீம் கீழே தான் வருது. ஸோ காரைக்குடியை பொறுத்த வரைக்கும் செட்டிநாட்டு கார வகைகளுக்கான ஒரு ஸ்டால் தான் இந்த ஸ்டால். ஸோ பேசஞ்சர்ஸோட வசதிக்காக எஃப்ஓபியில் பார்த்தீங்கன்னா 3 லிஃப்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து காரைக்குடியில் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இது பிளாட்ஃபார்ம் 1க்கான ஒரு லிஃப்ட் அண்ட் இது 2, 3 அண்ட் அது 4, 5க்கான ஒரு லிஃப்ட். ஸோ இந்த ரூஃப் எல்லாத்துலேயுமே புது ரூஃப் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ முன்னாடி அந்த பழைய ஷீட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு புது ரூஃப்ஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த லிஃப்ட்ஸ் எல்லாமே ஆப்ரேஷனுக்கு வந்த பிறகு ஸோ கண்டிப்பாக வந்து பீப்புள்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பிளாட்ஃபார்ம் சேஞ்ச் ஆகி போகிறதுக்கு. ஸோ இதுதான் நம்மளுடைய விழா நடைபெறக்கூடிய இடம். ஸோ பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து செப்பரேட்டாக ஒரு ஏரியாவில் வந்து இதுக்கான செட்டப் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் இந்த பொலிட்டீஷியன்ஸ் இவங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க இந்த ஒரு செலிப்ரேஷனில் வந்து கலந்துக்கிறதுக்கு. ஸோ ஸ்டோன் லேயிங் வந்து இந்த காரைக்குடி ஜங்ஷனில் மதுரை டிவிஷன் கீழே வருது. ஸோ அதுக்கான ஒரு செட்டப் தான் இது.
Check, hello. Testing, testing, hello. Check, hello, hello, testing.
காலை வணக்கம். இந்த நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்க இந்த மிகப்பெரிய ரயில்வே திட்டங்களின் தொடக்க விழாவிற்கு சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியின் உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய கார்த்தி பி சிதம்பரம் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவரை ரயில்வே துறையின் சார்பாக அன்போடும் மரியாதையோடும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த காரைக்குடி ரயில்வே நிலையத்தின் அடிக்கல் நாட்டு விழா விற்கு வருகை தந்திருக்கும் பெருமதிப்பிற்குரிய காரைக்குடி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு மாங்குடி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த விழாவிற்கு வருகை தந்த
பேச்சு போட்டியில் பரிசு பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பு. எல் தர்சன் முதல் பரிசு, 9ஆம் வகுப்பு, இலுப்பைக்குடி அரசு மேல்நிலைப்பள்ளி.
பணிகள் மேம்படுத்துவதற்காக ஒரு குழு அமைத்து நமது மதிப்புக்குரிய தொழில் உடையக்கழகத்தினுடைய தலைவர் அவர்களோடு இணைந்து பல்வேறு நமது நண்பர்கள்லாம் இருக்காங்க. இவர்களுடைய பணியை தினந்தோறும் இந்த ரயில்வேக்கு என்னென்ன ரயில்வே என்னென்ன பணிகள் மக்களுக்காக செய்ய வேண்டும் என்பதை தினந்தோறும் பத்திரிகைகளிலும் அவர்களுடைய ஊடகங்களிலும் வர வைப்பதுதான் அவர்களுடைய வேலை. என்னென்னா தினந்தோறும் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்களாம் 2-3 மீட்டிங்கெல்லாம் மதுரை போயிருந்தோம். நமது மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர்களோடு திருச்சி மதுரை கூட்டங்களெல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் பல்வேறு கோரிக்கைகளை ஒவ்வொரு கூட்டத்திலும் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் கூட ரயில்வே கோட்ட மேலாளர் அவர்களிடம் ஒரு எங்களது அன்பான வேண்டுகோள், நமது செட்டிநாடு அந்த பயணிகள் அந்த இடத்தில் இறங்கி போவதற்கு செட்டிநாடு ரயில்வே ஸ்டேஷனை வந்து ரயில் நின்று செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும். உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு சொல்லி உங்களுடைய அந்த வாய்ப்பை எங்களுக்கு பெற்று தர வேண்டும் என்று அந்த நேரத்தில் அவர்களிடம் கோரிக்கை வைக்கின்றோம். ஏனென்றால் மாண்புமிகு நமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல முறை இரண்டு அதேபோல திருச்சியும் சரி மதுரையிலும் சரி பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கின்றார்கள். இதை கருத்தில் கொண்டு நிச்சயமாக இந்த பகுதி மக்களுக்கு பயன்பெறும் வகையில் நீங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும். அதே போன்று இந்த ரயில்வே நடைமேடை ஒரு சில பகுதியில் வந்து இடையிடையே அந்த மேற்கூரைகள் இல்லாமல் இருக்கிறது. அந்த மேற்கூரைகளை அமைத்து தருவதற்கு நிர்வாகம் அதற்கான ஏற்பாடுகளை செய்து தர வேண்டும். இன்னும் அந்த நடைமேடைகள் கூட அந்த மேடு பள்ளங்களாக இருக்கின்றது. அதையும் கூட நிறைய நமது திருச்சி சென்னை போன்ற பகுதிகளில் டைல்ஸ் வைத்து நல்ல சிறப்பாக இருக்கின்றது. அதுபோன்று இந்த ஜங்ஷனை நிறைந்த ஜங்ஷனாக இருக்கக்கூடிய அளவிற்கு அதையும் ஏற்படுத்தி தர வேண்டும். ஆகவே இங்கு பல்வேறு
ரயில் நிலையத்தை மேம்படுத்துவதற்காக 13 கோடி 91 லட்சத்தை ஒதுக்கி இருக்கிறதை நான் முழுமையாக வரவேற்கிறேன்.
அதற்கு மேலாக சில கோரிக்கைகளை நான் வைத்திருக்கிறேன். உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே குறிப்பாக இந்த பகுதி மக்கள் பல கோரிக்கைகளை வைப்பார்கள். நானும் ரயில்வே உடைய கன்சல்டேட்டிவ் மீட்டிங்க்கு 5 வருஷமா போயிட்டே தான் இருக்கேன். என்ன ஆயிடுச்சுன்னா இந்த ரயில்வேல இப்போ தெளிவாக கேட்டுக்கணும் மிஸ்டர் பிரசன்னா, நீங்க கேட்கணும். பிரசன்னா வந்து நம்ம ஊருக்கார், ஏரியூர்ல இருந்து எக்ஸாம் எழுதி சிவில் சர்வீசஸ் மூலமாக ரயில்வே துறைக்கு வந்தவர். அவரை பாராட்ட வேண்டும். இவரை போன்று பல பேர் என்ன சிவில் சர்வீஸ் எழுத வேண்டும். அந்த பாயிண்ட்டுக்கு வர அப்புறமே. இங்க போய் இப்ப ரயில்வேல என்ன கோரிக்கை நம்ம கேட்டோம்னாலும் என்ன பதில் சொல்றாங்கன்னா, இப்ப இந்த 5 ஆண்டுகள்ல ஜிஎம்முக்கு பவர் கிடையாது சார், எல்லாமே ரயில்வே போர்டு தான் முடிவெடுக்கணும்னு சொல்றாங்க. சாதாரண விஷயத்தை போய் நான் கேட்டா கூட, நான் அதை வச்சிருக்கேன், ஒரு பட்டியலே வச்சிருக்கேன். இப்ப கடந்த வாரம் திருச்சியில நடந்த மீட்டிங்ல நான் கேட்ட கேள்விகளுக்கு வந்து ரயில்வே துறை கொடுத்த பதில்களை வச்சிருக்கேன். இதுல ஒன்றும் பாலிடிக்ஸ் கிடையாது, இதெல்லாம் பப்ளிக் கிரீவன்ஸ் தான். இதுல வந்து எல்லா கேள்விக்கும் நீங்க பெரும்பாலான கேள்விக்கு பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா ரயில்வே போர்டு முடிவெடுக்கணும்னு சொல்லுவாங்க. எந்த சின்ன விஷயத்தை கேட்டாலும் ரயில்வே. இங்க இருக்கிற அதிகாரிகள் முன்னாடி எல்லாம் சதர்ன் ரயில்வேயோட ஜிஎம்னா சர்வ வல்லமை படைத்தவராக இருப்பார்.
உயர் லட்சியத்துடன் கூடிய இத்திட்டத்தின் ஒரு அங்கமாக காரைக்குடி ரயில் நிலையமானது ரூபாய் 14 கோடி ஒதுக்கீட்டு மதிப்பில் நவீனமயமாக்கப்பட்டு பிரமிப்பூட்டும் மாற்றத்தை பெற உள்ளது. எதிர்காலத்தை பிரதிபலிக்கும் காரைக்குடி ரயில் நிலையத்தின் பரவசமூட்டும் தோற்றத்தை மிக விரைவில் நீங்கள் அனுபவபூர்வமாக கண்டு மகிழ உள்ளீர்கள். வளர்ச்சி, புதுமை மற்றும் இந்தியன் ரயில்வேஸின் உணர்வினை கொண்டாடும் இந்த பயணத்தை நாம் இணைந்தே வரவேற்று மகிழ்வோம்.
ஃபைனலி நம்மளோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் நம்மளோட காரைக்குடி ஜங்ஷனுக்கான அம்ரித் பாரத் ஸ்டேஷன் ஸ்கீமோடைய அடிக்கல் நாட்டு விழா வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பின்னாடி பார்த்தீங்களா பஸ்ஸஸ் நிற்கிது. ஸோ இப்போ வந்து நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினரான மாங்குடி அவர்களும் அதான் தெரிவித்திருக்கிறாரு. எல்லா ரயில்களுக்குமே தற்போது பேருந்து வசதி வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் காரைக்குடி மண்டலத்துக்கு வந்து நம்ம ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். ஸோ காரைக்குடிக்கு தேவையான பல்வேறு விஷயங்களை வந்து இந்த அம்ரித் பாரத் ஸ்டேஷன் திட்டத்தின் கீழே ரயில்வே துறை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ மாநில அரசின் கீழ் வரக்கூடிய பல்வேறு திட்டங்களுக்கு தற்போது இந்த பேருந்து வசதி வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். So stay tuned with Sibi Kumar vlogs. இன்னொரு பியூட்டிஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். And then Karaikudi junction Amrit Bharat station ஸ்கீமுடைய அடிக்கல் நாட்டு விழாவிலிருந்து உங்கள் Sibikumar. Tata, bye bye. சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.